TubeTamil F M நேயர்களுக்கு மாலை வணக்கம். இது அவசர செய்தி. ஹாலந்து நாட்டிலே துப்பாக்கி பிரயோகம், மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், ஒன்பது பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதலுக்கு காரணமானது யார்? ஹொக்மேன் டென்னிஸ் என்கின்ற துருக்கி நாட்டு இளைஞர் ஒருவர் தேடப்படுகின்றார். இவருக்கு வயது முப்பத்தி ஏழு, துருக்கியில் பிறந்தவர் என்று கூறப்படுகின்றது. இந்த சந்தேக நபரை தேடி போலீசார் வலை விரித்திருக்கின்றார்கள். ஒருவரா இல்லை பலரா இதன் பின்னால் இருந்தவர்கள் என்பது தெரியவில்லை. இது பயங்கரவாத தாக்குதலா இல்லையா என்பது இன்னமும் ஊர்ஜிதம் செய்யப்படவில்லை. இது குறித்து ஹொலந்து நாட்டினுடைய பிரதமர் மார்க் ட்ரூட் ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்தி இருக்கின்றார். இந்த மாநாட்டில் அவர் இந்த நாட்டிலே இருக்கின்ற கடும்போக்குவாதிகளை விட ஹொலந்து நாட்டினுடைய ஜனநாயகம் உறுதி வாய்ந்தது என்று தெரிவித்திருக்கின்றார். இன்று பகல் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடமளவில் இந்த தாக்குதல் ஒரு ரயில் வண்டி போல வீதியில் ஓடிக்கொண்டு இருக்கின்ற டிராம் வண்டியில் உள்ளே நடைபெற்றிருக்கின்றது. பயங்கரவாத தாக்குதலா இல்லை வேறு ஏதாவது உளவியல் நோயினால் உருவாகிய தாக்குதலா என்பது தெரியவில்லை. விசாரணைகள் தொடர்கின்றன. டென்மார்க்கிலிருந்து Danish states minister Lars Lokke Rasmussen தமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை நியூசிலாந்தில் நடைபெற்ற சம்பவத்தின் பின்னர் இது நடைபெற்றிருக்கின்ற காரணத்தினால் மிக முக்கியம் பெற்றிருக்கின்றது. மக்களை பத்திரமாக இருக்கும்படியும் வீடுகளின் உள்ளே இருக்கும்படியும் அரசு கேட்டிருக்கின்றது. இதைத் தொடர்ந்து மசூதிகள், பாடசாலைகள் யாவும் மூடப்பட்டிருக்கின்றன. மக்கள் எங்கும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மிகவும் ஆபத்தான ஒரு காலமாக இருப்பதாக டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் தன்னுடைய கருத்துரையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இப்பொழுது பதட்டமான ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கின்றது. இன்று அதிகாலை நியூசிலாந்து நாட்டினுடைய படுகொலைகள் குறித்த செய்திகள், அந்த நாட்டினுடைய காணொளியை துருக்கி அதிபர் பாவிக்கலாம் என்கின்ற செய்திகள் புரண்டு கொண்டிருந்த வேளையிலே துருக்கி நாட்டை சேர்ந்த ஒருவர் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டு தேடப்பட்டு கொண்டு இருப்பதானது பலத்த சர்ச்சையையும் அதிர்வலைகளையும் கிளப்பி இருக்கின்றது. டேனிஷ் பிரதமர் ஒவ்வொருவரும் தம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த படுகொலைகளினுடைய பின்னணி என்ன? தொடர்ந்து தேடுதல் நடைபெறுகின்றது. ஆனால் ஹொலந்து நாட்டினுடைய உளவு பிரிவினர் இது பயங்கரவாத தாக்குதல் இல்லை என்று மறுக்கவில்லை. தொடர்கின்றது தேடுதல். மீண்டும் ஒரு மாலை செய்தியில் அவசர செய்திகளுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் அன்பு உறவுகளே.